கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளையாயிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கனி கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏதோ ஓரிரு கனிகளை கொடுப்பதல்ல, மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். இங்கே ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். சகோதரா, நான் மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியவனாக நான் இருக்கும் பொழுதுதான் தேவனை நான் மகிமைப்படுத்துகிறவனாக நான் இருக்கிறேன். தேவனை மகிமைப்படுத்துகிறவனாக மாத்திரம் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக நான் இருக்கிறேன். ஒருவன் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடனாக இருக்கிறேன், நான் தேவனை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொன்னால் அவன் மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும். நாம் எப்படி மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும் சகோதரா? தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிற நாம் நாம் எப்படி மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும்? யோவான் பனிரெண்டாவது அதிகாரம், யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், இருபத்தி அஞ்சாவது வசனம். இந்த இடத்துல மிகுந்த கனி கொடுப்பதற்கான ஒரு பாடத்தை ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். சகோதரா, இந்த வசனங்களை நாம் கவனித்து நாம் வாசிக்க வேண்டும். யோவான் பனிரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்தேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த மிகுந்த பலனை கொடுக்கும் என்று சொல்லும் பொழுது அது மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியது. இருபத்தி ஐந்தாவது வசனம், தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான், இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். சகோதரன், அந்த ரெண்டு வசனங்களிலே நாம் எப்படி மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். இந்த இடத்துல கோதுமை மணி என்று சொன்னார், அது நிலத்தில் விழுந்து மரிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அது மிகுந்த பலனை கொடுக்கும். மிகுந்த பலனை கொடுக்கும் என்று சொன்னால், ஒரு கோதுமை மணி நிலத்தில் விழுந்து மரிக்கும் பொழுது அந்த கோதுமை மணியிலிருந்து அதிகமான கோதுமை மணிகளை அது விளைய செய்யக்கூடியதாக அது இருக்கிறது. இது எதை பற்றி சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய ஜீவனை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக, அவர் சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்ததின் மூலமாக அநேக ஜனங்களை அவர் ரட்சித்துக் கொள்ள முடிந்தது. அநேக கோதுமை மணிகளை அவர் விளைய செய்ய முடிந்தது.
அந்த கோதுமை மணிகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவில் இருந்த அந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட ஒரு புது கோதுமை மணிகள். ஒரு கோதுமை மணி நிலத்தில் விழுந்து மரித்ததின் நிமித்தமாக அந்த கோதுமை மணியில் இருந்த அந்த ஜீவன், அந்த ஜீவன் வெளிப்பட்டு புது கோதுமை மணிகளை அது விளைய செய்தது. அந்த புது கோதுமை மணிகள் எல்லாம் புது ஜீவனை அது பெற்றுக்கொண்டிருந்த கோதுமை மணிகள். சகோதரா, இது எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தின் மூலமாக தேவன் அநேகரை ரட்சித்துக் கொள்ள அவர் சித்தமுள்ளவராக இருந்தார். நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் கிறிஸ்துவில் இருந்த அந்த ஜீவனை நாம் ஒவ்வொருவரும் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆவியிலே அந்த ஜீவனை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த ஜீவன் ஆவிக்குரிய ஜீவன், அது தெய்வீக ஜீவன், அது நித்திய ஜீவன், அது ரட்சிப்பு. சகோதரா, அடுத்த வசனத்தை நாம் கவனித்து வாசிக்கணும். அநேகர் அந்த முதல் வசனத்தை மாத்திரமே எடுத்துக்கொள்வார்கள். அதற்கு கீழ் இருக்கிற வசனமும் அதோடு சேர்ந்த வசனம். அந்த வசனத்தை நாம் எடுத்துவிட்டால் நாம் ரட்சிப்பினுடைய முழுமையை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. நித்திய ஜீவனுடைய அந்த முழுமையான பொருளை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. இருபத்தி ஐந்தாவது வசனம், தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். சகோதரா, நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படாததற்கு முன்பதாக நம்முடைய சொந்த ஜீவனிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த ஜீவன் தான் நம்முடைய மாம்சத்தை உயிர் பிழைக்க செய்தது. அந்த மாம்ச ஜீவனிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த ஆத்தும ஜீவனிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இப்பொழுது நான் வேறொரு ஜீவனை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவில் இருந்த அந்த ஜீவனை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தெய்வீக ஜீவனை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ரட்சிக்கப்பட்ட எனக்கு இப்பொழுது இரண்டு ஜீவன்கள் உண்டு. ஒன்று என்னுடைய சொந்த ஜீவன், இன்னொன்று நான் பெற்றுக்கொண்ட தெய்வீக ஜீவன். ஒன்று என்னுடைய மாம்ச ஜீவன், இன்னொன்று தெய்வீக ஜீவன், ஆவிக்குரிய ஜீவன். இந்த ரெண்டு ஜீவனை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன் சகோதரா. நான் ஏற்கனவே என்னுடைய ஜீவனிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய சொந்த ஜீவனிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் சுய ஜீவனிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்காக நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய விருப்பங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய சித்தத்தை செய்யும்படி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய ஆசை இச்சைகளுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய மாம்சத்தை பிரியப்படுத்தும்படி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ஆனால் இப்பொழுது என்னுடைய ஆவியில் நான் வேறொரு ஜீவனை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தெய்வீக ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஆவிக்குரிய ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். நான் நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நான் ஏதாவது ஒரு ஜீவனிலே தான் நான் வாழ வேண்டும் சகோதரா. ஏதாவது ஒரு ஜீவனை நான் இழக்க முடியும். ஒன்று, என் மாம்ச ஜீவனை நான் இழக்க வேண்டும். இல்லாவிட்டால் நான் பெற்றுக்கொண்ட ஆவிக்குரிய ஜீவனை நான் இழக்க வேண்டும். ஒருவன் ரெண்டு ஜீவனிலேயும் நான் வாழ முடியாது. ஒன்று, என் சித்தத்தை நான் இழக்கணும், அவருடைய சித்தத்தின்படி நான் வாழணும். இல்லை என் சித்தத்தின்படி நான் வாழணும், இல்லை அவருடைய சித்தத்தின்படி வாழ்வதை நான் இழந்து போகணும். எனக்கு ஏதாவது ஒரு தெரிந்து கொள்ளுதல் தான் இருக்கிறது சகோதரா. ஏதாவது ஒன்று தான் நான் செய்ய முடியும். ஒன்று எனக்காக நான் வாழணும், இல்லை அவருக்காக நான் வாழணும். ஒன்று என்னுடைய விருப்பத்தின்படி வாழணும், இல்லை அவருடைய விருப்பத்தின்படி வாழணும். ஒன்று என்னை பிரியப்படுத்தும்படி வாழணும், இல்லை அவரை பிரியப்படுத்தும்படி வாழணும். ஏதாவது ரெண்டில் ஒன்றை தான் நான் தெரிந்து கொள்ள முடியும். சகோதரா, நான் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நான் காத்து கொள்ள வேண்டுமானால், நான் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவனிலே நான் வாழ வேண்டும் என்று சொன்னால், நான் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவனிலே நித்திய நித்திய காலமாய் நான் அதை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்துல தெளிவாய் போடப்பட்டிருக்கிறது, தன் ஜீவனை வெறுக்க வேண்டும் சகோதரா. தன்னுடைய சொந்த ஜீவனை நான் வெறுக்க வேண்டும். இவ்வளவு காலமாக நான் எனக்காக வாழ்ந்தேன், என் விருப்பங்களுக்காக வாழ்ந்தேன், என் ஆசை இச்சைகளுக்காக வாழ்ந்தேன். இப்பொழுது நான் அவற்றை எல்லாம் நான் வெறுக்க வேண்டும் சகோதரா. இதுதான் சிலுவைக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது சகோதரா. இதுதான் சிலுவை எடுத்து வாழ்வது சகோதரா. என் சொந்த ஜீவனை நான் சிலுவைக்கு கொடுக்கணும் சகோதரா. இதுதான் என் ஜீவனை வெறுப்பது. இதுதான் என் சொந்த ஜீவனை வெறுப்பது. நான் இந்த ஜீவனை வெறுக்காத வரை நான் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவனிலே என்னால் வாழ்ந்துட முடியாது. நான் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நான் காத்து கொள்ள முடியாது. இந்த இடத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்தாவது வசனம், தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். எதை இழந்து போக முடியும்? நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நான் இழந்து போக முடியும். நான் பெற்றுக்கொண்ட ஆவிக்குரிய ஜீவனை நான் இழந்து போக முடியும். இப்படி போதிக்கிறார்கள். ஒருவன் ரட்சிக்கப்பட்டால், ஒருவன் ஒரு முறை அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அவன் அந்த ரட்சிப்பை எப்பொழுதுமே அவன் இழந்து போக மாட்டான். சகோதரா, இந்த வசனத்திலே இழந்து போக முடியும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள் இழந்து போக முடியாது என்று சொல்லி. இது மாய்மாலமான போதனை. இது ஜனங்களை வஞ்சிக்கிற போதனை.
ஒருவன் ரட்சிக்கப்பட்டால் அந்த ரட்சிப்பை அவன் இழந்து போக முடியும். இந்த வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. எப்ப நாம் இழந்து போவோம்? தன் ஜீவனை வெறுக்காவிட்டால் நாம் பெற்றுக்கொண்ட வேறொரு ஜீவனை நாம் இழந்து போகுவோம். ரட்சிப்பை நாம் இழந்து போக நேரிடும் சகோதரா. இந்த இந்த இடத்துல இன்னும் இந்த வசனத்தில், இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். சகோதரா, ரட்சிப்பை எப்படி காத்து கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, நான் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவன், நான் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவில் இருந்த அந்த ஜீவன், தெய்வீக ஜீவன், நித்திய ஜீவன், ரட்சிப்பு, இதை நான் எப்படி காத்துக்கொள்ள முடியும்? என்னுடைய சொந்த ஜீவனை நான் வெறுக்க வேண்டும். பவுல் சொன்னார், நான் சிலுவையில் அறையுண்டேன், இனி நான் அல்ல, நான் மாம்சத்திலே பிழைக்கிறது என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவே என்னில் பிழைக்கிறார். சகோதரா, நான் சிலுவையில் அறையப்பட என்னை கொடுக்க வேண்டும் சகோதரா. என்னுடைய சொந்த ஜீவனை நான் சிலுவையில் அறைய கொடுக்க வேண்டும் சகோதரா. என்னுடைய மாம்ச ஜீவனை நான் வெறுக்க வேண்டும் சகோதரா. ஒருவன் சிலுவை எடுத்து இயேசுவை பின்பற்ற விரும்பாவிட்டால் அவன் ரட்சிப்பை இழந்து போக முடியும். இந்த வசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. தன் ஜீவனை வெறுக்காதவன் அவன் அவன் பெற்றுக்கொண்ட அந்த வேறொரு ஜீவனை, அந்த ரட்சிப்பை, ஆவிக்குரிய ஜீவனை அவன் இழந்து போக முடியும். நாம் அதை காத்து கொள்ள வேண்டுமானால் தன் ஜீவனை, தன் சொந்த ஜீவனை நாம் வெறுக்க வேண்டும் சகோதர. சகோதரா, நம்முடைய மாம்சமான வாழ்க்கைக்கு நாம் மரிக்க வேண்டும் சகோதரா. நம்முடைய சுய மரிக்கணும் சகோதரா. சிலுவைக்கு நாம் நம்மை கொடுக்க வேண்டும் சகோதரா. சிலுவை இல்லாத போதிக்கிற அத்தனை போதனையும் மாம்ச சிந்தையிலிருந்து போதிக்கிற போதனைகள். ஒரு முறை இயேசு பேதுருவினிடத்திலே பேசினதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இடத்துல சிலுவையை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து இருபத்தி மூணாவது வசனம் வரைக்கும். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷருக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். இருபத்தி மூன்றாவது வசனம், அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இந்த இடத்துல பேதுருவை அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார்.
எதற்காக சொன்னார்? பேதுரு ஆண்டவருக்கு ஒரு மாம்சீகமான ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். மாம்சீகமாக ஆண்டவருக்கு ஒன்றை சொல்லுகிறான். என்ன அது? நீர் சிலுவையில் போய் மரிக்க கூடாது, நீர் சிலுவையை தவிர்த்து விடும். உண்மையாகவே அவன் ஆண்டவர் மீது இருந்த ஒரு அபிப்பிராயத்தில் தான் அவன் சொன்னான், ஆண்டவர் மரிக்கக்கூடாது, ஆண்டவர் சிலுவையிலே அவர் யாரும் கொலை செய்து விடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் மீது இருந்த அந்த அன்பிலே தான் அவன் சொன்னான். ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இது இது தேவனுக்கேற்ற சிந்தை இல்லை, இது மனுஷனுக்கேற்ற சிந்தை, அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லிவிட்டார். காரணம் சகோதரா, சிலுவை என்பது அவர் தேவனுடைய சித்தத்தை செய்தது. சிலுவையை அவர் தவிர்த்திருப்பாரானால் அவர் தேவனுடைய சித்தத்தை செய்திருக்க மாட்டார். இயேசு சொன்னார், நான் இந்த பூமிக்கு வந்ததே தேவனுடைய சித்தத்தை செய்ய வந்தேன் என்று சொன்னார். அவர் சிலுவையை தவிர்த்திருப்பாரானால் அவர் தேவனுடைய சித்தத்தை அவரால் செய்திருக்க முடியாது. சகோதரா, இதே பாடம் தான் உங்களுக்கும் எனக்கும். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிற நீ உன்னுடைய சொந்த ஜீவனை, உன்னுடைய மாம்ச ஜீவனை, ஆத்தும ஜீவனை உன்னை நீ சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுக்காத பட்சத்தில், நீ சிலுவை எடுத்து இயேசுவை பின்பற்ற நீ விரும்பாவிட்டால் சகோதரா, நீ உன்னால் ஒரு காலம் தேவனுக்காக நீ வாழ்ந்துட மாட்ட. தேவனுடைய சித்தத்தை உன்னால் செய்திட முடியாது. நீ மிகுந்த கனி கொடுக்கிறவனாக ஒருபோதும் இருந்துட மாட்ட. நீ பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை அநேகர் பெற்றுக்கொள்ளும்படி தேவன் உன்னை பயன்படுத்திட முடியாது. உனக்குள் இருக்கும் அந்த ஜீவனை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி உன்னை தேவன் ஒருபோதும் பயன்படுத்திட முடியாது. இயேசு சொன்னார், ஒரு கோதுமை மணி மரித்தால் தான் அதிகமான புது ஜீவனை பெற்றுக்கொண்ட கோதுமை மணிகள் விளைந்திட முடியும். சகோதரா, நீ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அநேகர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை விருப்பம் உண்மையாகவே உனக்கு இருக்குமானால், உண்மையாகவே உனக்கு அப்படிப்பட்ட விருப்பம் இருக்குமானால், நான் பெற்ற ரட்சிப்பை என் குடும்பம் பெற்றுக்கொள்ள வேண்டும், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உண்மையாகவே நீ விரும்புவது உண்மையான உண்மையானால் சிலுவையை நீ எடுத்துக்கொள்ள நீ தயாரா இருக்கணும் சகோதரா. சிலுவைக்கு உன்னை மரிக்க கொடுக்காமல், கோதுமை மணி மரிக்காமல் அதில் இருக்கும் ஜீவன் வெளிப்பட்டு அதிகமான கோதுமைகளை விளைய செய்கிறது முடியாது. நீ பெற்ற ரட்சிப்பை அநேகர் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சகோதரா, சிலுவை எடுத்துக்கொள்ளாமல் தேவன் உன்னை ஆசீர்வதித்து பயன்படுத்திட முடியாது. இந்த இடத்துல சிலுவையை தவிர்க்கும்படி பேதுரு ஆண்டவரிடத்திலே ஆலோசனை சொன்னான். சகோதரா, சிலுவையை எடுத்து வாழ்கிற போதனையை போதிக்காத கிறிஸ்தவம் அது தேவனுடைய சிந்தையிலிருந்து வந்த உபதேசம் அல்ல, அது மாம்சீக சிந்தையிலிருந்து போதிக்கிற உபதேசம். அந்த உபதேசம் அது சாத்தானோடு தொடர்புடையது. எப்படி பேதுருவை பார்த்து ஆண்டவர் அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். காரணம், மாம்ச சிந்தையிலிருந்து வருவதெல்லாம் அது சாத்தானுடைய ஆலோசனை, அது சாத்தானோடு தொடர்புடையது. சாத்தான் எப்பொழுதுமே நம்மை சார்ந்து கொள்ளும்படி தான் நம்மை வழி நடத்துவான். நீ உன் பணத்தை சார்ந்து கொள், நீ உன் பலத்தை சார்ந்து கொள், நீ உன் திறமைகளை சார்ந்து கொள், நீ உன் சிந்தையை சார்ந்து கொள், நீ உன் சித்தத்தை சார்ந்து கொள், நீ உன் உணர்ச்சியை சார்ந்து கொள். சகோதரா, நம்மை சார்ந்து கொள்ள செய்வது தான் பிசாசனுடைய தந்திரம். பிசாசு எப்பொழுதுமே நம்மை வீழ்ச்சியடை செய்வதற்கு அவன் செய்கிற ஒரு தந்திரம் என்னவென்று சொன்னால், அவன் நம்மை சார்ந்து கொள்ள செய்வதுதான், நம்முடைய விருப்பங்களை சார்ந்து கொள்ள செய்வதுதான், நம்முடைய சித்தத்தை சார்ந்து கொள்ள செய்வதுதான் பிசாசனுடைய தந்திரம் அதுதான். சகோதரா, சிலுவை இல்லாமல் நம்மால் மிகுந்த கனிகளை கொடுத்திட முடியாது. தன் சொந்த ஜீவனை வெறுக்காமல் நாம் மிகுந்த கனிகளை கொடுத்திட முடியாது. சிலுவை இல்லாமல் நான் ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிவிட்டு தன்னுடைய சொந்த ஜீவனை வெறுக்காமல், தன்னை வெறுக்காமல், தன்னுடைய மாம்சமான வாழ்க்கைக்கு பூஜ்யமாகாமல், சிலுவை எடுத்து வாழ விருப்பம் இல்லாமல் இருக்கிற அத்தனை உபதேசங்களும் அது மாம்சீகமான உபதேசங்கள், அது மனுஷீகமான உபதேசங்கள். இப்படிப்பட்ட உபதேசங்கள் தான் ஒருவன் ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு விட்டால் அவன் எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட்டவனாக இருக்க முடியும். அவன் அந்த ரட்சிப்பை இழக்க முடியாது என்று சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள். ஆகவே எனக்கு அன்பான சகோதரா, நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிவிட்டு நான் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவனாக இல்லாவிட்டால், நான் தேவனை மகிமைப்படுத்தி வாழ்கிறவனாக இல்லாவிட்டால், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுவது அது தேவன் நம்மை பார்த்து ஒருபோதும் சந்தோஷப்பட மாட்டார். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிவிட்டு எனக்காக தான் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன், என்னுடைய விருப்பங்களுக்காக தான் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஒருபோதும் தேவன் என்னை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு அவர் பயன்படுத்திட மாட்டார். ஆகவே ஆண்டவர் சொன்னார், மிகுந்த கனிகளை கொடு கொடுப்பீர்களானால் நீங்கள் என் பிதாவை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்பீர்கள், எனக்கும் சீஷர்களாக இருப்பீர்கள். சகோதரா, நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் தேவனை மகிமைப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை. இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன் என்று சொல்லுகிற ஒரு வாழ்க்கை. நான் மிகுந்த கனிகளை கொடுப்பதற்கு ஒரே ஒரு வழி, சிலுவை எடுத்து வாழ வேண்டும் சகோதரா, மரிக்க வேண்டும் சகோதரா. என் மாம்சமான வாழ்க்கைக்கு நான் மரிக்க வேண்டும் சகோதரா. என் சுய விருப்பங்களுக்கு நான் மரிக்க வேண்டும் சகோதரா. என்னுடைய சொந்த விருப்பங்களுக்கு நான் மரிக்க வேண்டும் சகோதரா. என்னுடைய மாம்ச ஆசை இச்சைகளுக்கு நான் மரிக்க வேண்டும் சகோதரா. நான் சிலுவையில் அறையுண்டேன் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும் சகோதரா. ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே நான் அதிக கனிகளை கொடுக்கணும், நான் மிகுந்த கனிகளை கொடுக்கணும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமானால் ஆண்டவர் சொல்லுவார், நீ சிலுவை எடு, நீ சிலுவையிலே மரிக்க உன்னை கொடு, நீ மரிக்க கொடுப்பாயானால் நீ மிகுந்த கனிகளை கொடுப்பாய் என்று ஆண்டவர் சொல்லிவிடுவார். நான் மிகுந்த கனி கொடுப்பதற்கு ஒரே வழி, மரித்து விடு, மரித்து விடு, பின்பு நீ கனி கொடுப்பாய். இதை தவிர வேறு எந்த வழியும் கனி கொடுப்பதற்கு இல்லை சகோதரா. சகோதரா, நாம் சிலுவை எடுத்து வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய சொந்த ஜீவனை வெறுக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் பெற்றுக்கொண்ட அந்த ஜீவனிலேயே வாழும்படி, நித்திய ஜீவகாலமாய் அந்த ஜீவனிலே நாம் வாழும்படி நாம் சிலுவை எடுத்துக்கொள்வோம் சகோதரா. நம்மை சிலுவையின் வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுப்போம் சகோதரா. நித்திய நித்திய ஜீவகாலமாய் நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்வதற்கு இதை தவிர வேறு வழி இல்லை சகோதரா. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஆமேன்.